அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் குளியல் பற்றின பயன்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எண்ணெய் குளியல் காணொலிக்கும் இந்த காணொலிக்கும் கண்டிப்பாக முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். நிறைய புது விஷயங்களை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். அதை ஒரு கேள்வியின் அடிப்படையில் இப்போ அந்த எண்ணெய் குளியலை பற்றி நம்ம ஆரம்பிப்போம். முதல் கட்டமாக எண்ணெய் குளியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எண்ணெய் குளியல்னா நம்ம உடம்புல உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர முழு உடலும் ஒரு இடம் விடாமல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான் எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு கேள்வியாக பார்ப்போம். அதில் முதல் கேள்வியாக எண்ணெய் குளியல் எப்படி ஆரம்பிக்கலாம்? வந்து நம்ம தொப்புளில் எண்ணெய் வச்சிடணும். அடுத்ததாக உச்சந்தலையில் எண்ணெய் வச்சிடணும். மூணாவதாக நம்ம ஆசனவாய் பகுதியில் ஒரு பஞ்சில் எண்ணெயை தொட்டு ஆசனவாய் பகுதியில் வச்சிடணும். ஏன் வந்து பஞ்சில் தொட்டு வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, ஆசனவாய் பகுதிங்கிறது கிருமி நிறையா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அதை தொட்டுட்டு நம்ம அடுத்து முகத்துக்கு வரும்போது இதனால் அது நம்ம முகத்தில் வந்து அந்த கிருமியோட தாக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு பஞ்சை எடுத்து டிப் பண்ணி நீங்கள் அதை அங்கேயே கூட கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். அது சூட்டை இன்னமும் ஆற்றுறதுக்கு, அந்த சூட்டை இன்னும் நல்லா வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இனப்பெருக்க பகுதி. முதல்ல வந்து தொப்புள், இரண்டாவது உச்சந்தலை, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசனவாய், நாலாவதாக இனப்பெருக்க ஆணுக்கு ஆண் பெண் அவங்கவுங்களோட இன உறுப்பு பகுதியில் வச்சுட்டு திரும்பி இப்போது மொத்த உடலும் தேய்க்கணும். இப்போ சில பேர் கேள்வி கேட்பீங்க, கீழேருந்து வரணுமா இல்லை மேலேருந்து கீழே இறங்கணுமான்னு. நீங்கள் எப்படி வேணால் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா முக்கியமான ஜங்ஷன் எல்லாமே நம்ம இப்போது குளிர் வச்சாச்சு. அதனால் நீங்கள் கீழேருந்து மேலே வந்தாலும் சரி, மேலேருந்து கீழே வந்தாலும் சரி, இந்த முறையில் தான் நீங்கள் எண்ணெய் தேய்க்கணும். இப்போ அடுத்த கேள்வியாக, உடம்புல எவ்வளோ நேரம் எண்ணெய் தேய்ச்சி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்புல 24 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரை நம்ம உடம்புல எண்ணெய் இருக்கணும். அப்படி ஏன் இது 24 நிமிஷத்துக்கு முன்னாடி குளித்தா என்ன ஆகும், அந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறம் குளித்தா என்ன ஆகுங்கிறத சின்னதாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த உடம்புல இருக்க நம்ம உடம்புல எண்ணெய் தேய்க்கும் போது அந்த சூடு முழுக்க வெளியேறணும்னா 24 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும். அதாவது 24 நிமிஷங்கிறத ஒரு நாழிகைன்னு சொல்லுவோம். கூட ஒரு 6 நிமிஷம் வச்சா கூட அரை மணி நேரத்துக்குள்ளே அதிகபட்சம் குளிச்சிடணும். இந்த டயத்துக்குள்ளே குளிச்சிங்க அப்படின்னா இந்த எண்ணெயானது இந்த உடம்புக்குள்ளே ஒரு ஒரு லேயராக இறங்கி அந்த சூட்டை வெளியேற்றிடும். இந்த அரை மணி நேரத்துக்கு மேலே போச்சுன்னா என்னென்னா அதிகமாக உடம்பு வந்து கூலிங் எஃபெக்ட்டுக்கு ஆயிரும். இதில் ரொம்ப பித்த உடம்புக்காரவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணாது. ஆனால் இதே இது ஒரு கப உடம்புக்காரவங்க, வாத உடம்புக்காரவங்க திடீர்னு சளி பிடிக்கும், சரிங்களா? அதனால் வந்து இந்த 24லேருந்து 30 நிமிஷங்கிறது எல்லா உடம்பு, வாத பித்த கபம் மூணு உடம்புக்குமே பொதுவானது, சரிங்களா? இதுதான் வந்து எண்ணெய் தேய்ச்சி நம்ம உடம்புல வச்சிருக்க வேண்டிய நேரம். இப்போ நம்ம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். அடுத்த கேள்வியாக, இப்போ எண்ணெய் ஃபுல்லாக தேய்ச்சாச்சுங்க, அரை மணி நேரம் நாங்கள் ஊற விட்டோம். இப்போ எந்த தண்ணியை பயன்படுத்தி குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வெந்நீர் தான் பயன்படுத்தணும். ஏன் வெந்நீர் தான் பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே என்ன சொன்னோம், உடம்பு சூடாக இருந்த உடம்பை இப்போ குளிர்விச்சிட்டோம். குளிர்ச்சிட்டு மறுபடியும் நம்ம பச்சை தண்ணியில் குளிச்சா என்ன ஆகும், உடம்பு இன்னும் அதிகமாக கூலிங் ஆகி சளி காய்ச்சல் வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா திரும்பி சூடான நீரில் தான் குளிக்கணும். இந்த சூடான நீரில் குளிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சதையெல்லாம் நிறைய இறுக்கமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எதுக்காக அப்படின்னா, உடம்புல இருக்க ஹீட்டு மட்டும் போகிறதுக்கு இல்லை, இந்த உடம்புல இலக்கம் கொடுக்கறதுக்காக, உடம்புல நீர்த்தன்மை அதிகமாக கொண்டு வந்து இறுகி இருக்க சதையெல்லாம் லூஸ் பண்ணுறதுக்காக தான். அப்போது நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டு வெந்நீரில் குளிக்கும்போது இந்த சதையெல்லாம் நல்லா எலாஸ்டிசிட்டி, நல்லா வந்து இறுக்கமாக இருக்க சதை வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். இதனால் ரத்த ஓட்டம் அதிகரித்து தூக்கம், இது மாதிரி இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக தான் எண்ணெய் தேய்ச்ச பிறகு வெந்நீரில் குளிக்க சொல்கிறோம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்த எண்ணெய் குளியல் எடுக்கும்போது சிலர் டவுட் இருக்கும், என்னங்க நாங்கள் முழு எண்ணெய் உடம்புல விட்டு போகிற மாதிரி குளிக்கணுமா? ஏன்னா சில நேரம் உடம்புல பிசு பிசுன்னு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து குளிச்சு முடித்த பிறகு ஃபுல்லாக எண்ணெய் இல்லாமல் குளிக்கணுமா, இல்லை எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்லையா அப்படின்னு சில சந்தேகம் இருக்குது. நீங்கள் முழு எண்ணெயும் உடம்பு விட்டு போகிற மாதிரி தான் குளிக்கணும். அப்படி நீங்கள் குளிக்கலைன்னா என்ன ஆகுங்கிறத சொல்கிறேன். முதல் தலையிலேருந்து பார்ப்போம். தலையில் வந்து எண்ணெய் வந்து முழுசாக போகலைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வெளியே போகிறீங்க, காற்றுல உள்ள தூசி எல்லாம் தலையில் படும். தலையில் படும்போது அந்த எண்ணெய் ஏற்கனவே இருக்கிற பிசு பிசுப்பு இருக்கும், அதில் தூசி படும். தூசி படுறதுனால உங்களுக்கு அரிப்பு ஏற்படும். பாக்டீரியா உள்ள ஃபார்ம் ஆகி உங்களுக்கு அரிப்பு ஏற்படும். இதனால் வந்து ஈறு, பேனு, பொடுகு போன்ற தலை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ உடம்புல என்ன பிசு இருக்குது அப்படின்னா, நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே போகிறீங்க, ஒரு பொது இடம் போகிறீங்க, ஒரு ஹோட்டல் போகிறீங்க, ஒரு ஆஸ்பத்திரி போகிறீங்க, இல்லை பப்ளிக்கில் ஒரு இடம் போகிறீங்க, அங்கே யாராவது தும்மிட்டு கையங்கன்னு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு அசுத்தமான ஒரு அவருக்கு வேறு ஏதாவது நம்ம உடம்புல ஏதாவது அலர்ஜி இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும். நீங்கள் கையை உங்கள் உடம்புல என்ன பிசுக்கு இருக்குன்னா நீங்கள் போய் அந்த இடத்துல கை வைக்கிறீங்க, இப்படி வைக்கிறீங்க, சாயிறீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்கள் தோலில் ஒட்டி அந்த அலர்ஜி நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது முழுசாக உடம்புல எல்லா எண்ணெயும் நம்ம உடம்பு விட்டு போகிற மாதிரி தான் குளிக்கணும். நம்ம அடுத்த கேள்வி பார்ப்போம். இப்போது எண்ணெய் தேய்ச்சி குளியல் குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி சொன்னீங்க, என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறத சொல்லவே இல்லையே. நான் ஒரு 3 விதமாக பிரிக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல ஃபஸ்ட்டு எதை தேய்க்கலான்னா நெய் தேய்ச்சி குளிக்க. நம்ம ஆரம்ப காலத்தில் நெய் தான் தேய்ச்சி குளித்தோம். காலப்போக்கில் தான் நம்ம திரும்பி நல்லெண்ணெய்க்கு மாறணும். முத முத நம்ம தேய்ச்சி குளித்தது வந்து நெய் தான். நெய் தான் ஃபஸ்ட்டு கிரேடு குளிக்கிறதுக்கு உகந்தது. நெய் எடுத்து நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணி நெய், அதாவது உருக்கி, நெய்யை உருக்கி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட். சரி, இப்போ இன்றைக்கி எண்ணெயோட விலை கொஞ்சம் கூடுனனால நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு கிரேடு நல்ல நெய் தான். செகண்டு, இப்போ பொதுவாக நம்ம எல்லாராலையும் எளிமையாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று என்னென்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை நம்ம வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4 மிளகு, ஒரு பல் பூண்டு, நான் சொல்கிறது ஒரு ஆள் கணக்குக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகத்தை அப்படியே போட்டுருங்க.
இதை வந்து பூண்டை நச்சு போட்டுருங்க, மிளகை தட்டி போட்டுருங்க. தட்டி போட்டு சூடு பண்ணுங்க. இந்த மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும் போதே அடுப்பு அணைச்சிருங்க. ரொம்ப கருகிருச்சுன்னா அந்த கறி வந்து நம்ம முடி வந்து கொட்ட வைக்கும். அந்த கருகி போன சீரக எண்ணெயை நம்ம பயன்படுத்தணும்னா முடி வந்து கொட்டி போயிடும். அதனால் வந்து பொட்டு பொட்டுன்னு வெடிக்கும் போதே அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு ரொம்ப சூடாக இருக்கும், அதை இறக்கி வச்சு வெது வெதுன்னு வர்ற வரைக்கும், வெது வெதுன்னு வர்ற வரைக்கும் விட்டுட்டு ஓரளவுக்கு உடம்பு தாங்குற சூட்டில் நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிடலாம். இது வந்து ரெண்டாவது வகை. மூணாவது வகை ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நோய்க்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு ஒரு எண்ணெய் இருக்குது. அதனால் அது உங்கள் மருத்துவர் சொல்லுவார். இப்போ வந்து பிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரக தைலம் தேய்க்க சொல்லுவாங்க. ஒரு தோல் சார்ந்த அரிப்புன்னா அருகன் தைலம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு எண்ணெய் இருக்குது. அது வந்து உங்கள் மருத்துவர், சித்த மருத்துவர் பரிந்துரைப்பாங்க. அந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். ஒரு சைனஸ்னால் பீனிச தைலம், இந்த மாதிரி நிறைய தைலம் இருக்குது. ஸோ நீங்கள் அந்தந்த தைலங்களை உங்கள் மருத்துவரின் பரிந்துரையின்படி நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். எண்ணெய் போகிறதுக்கு எதை தேய்ச்சி குளித்தா இந்த எண்ணெய் உடம்பை விட்டு ஃபுல்லாக போகும் அப்படிங்கிறத பார்ப்போம். வந்து மூலிகை சீயக்காய் பயன்படுத்துங்க. சிலருக்கு வந்து சீயக்காய் வந்து சீயக்காவோட தன்மையை சூடு தான். சிலருக்கு அந்த தேய்க்கும் போது எனக்கு தலை ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது, லைட்டாக தலை வந்து பிளவு வர்ற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த சீயக்காலை கொஞ்சமாக வந்து வெந்தயப்பொடி கலந்துனா கலந்துக்கலாம். இல்லைன்னா பாசிப்பயிறு மாவு கலந்துனா கலந்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வடித்த தண்ணியை கலந்து சீயக்காய் தேய்ச்சிங்கன்னா அதில் உள்ள உஷ்ணம் குறைஞ்சிரும். சரிங்களா? நீங்கள் இந்த சீயக்காய் இந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல எண்ணெய் பிசுக்கு இருக்காது. சீயக்காய் தான் பெட்ரு. சோப்பு ஷாம்பு பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா சோப்பு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் சோப்பு ஷாம்பு பயன்படுத்தினீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா எண்ணெய் பிசுக்கையும் அது வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். ஏன்னா முத முத சோப்பு கண்டுபிடிச்சது வெள்ளையர்கள் வந்து நம்ம கப்பல்ல இருந்து உள்ள எந்தெந்த நாட்டுக்கு இப்போ இந்தியா வர்றாங்க அப்படின்னா அந்த கப்பல்லேருந்து வெளியே வரும்போது அதில் பயணித்தவங்க நிறைய பேர் வந்து உடம்புல ஆயில் க்ரீஸாக இருக்கும். அந்த ஆயில் க்ரீஸ் இருக்கனால அந்த ஆயில் க்ரீஸ் போகிறதுக்காக தான் சோப்பு கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதையே நம்ம வந்து நம்ம மருத்துவத்துக்காக பண்ணுறோம். அப்போ நம்ம அதை பண்ணும்போது தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடும், நமக்கு ஹெல்த்துக்காக பண்ணது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து சீயக்காய் தான் பெட்டரு, சோப்பு ஷாம்பு போடக்கூடாது. நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். இப்போ வந்து நல்லபடியாக தேய்ச்சி குளிச்சாச்சு, பெர்ஃபெக்டாக சீயக்காய்லாம் போட்டு தேய்ச்சி குளிச்சாச்சு. இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சனால எனக்கு என்னங்க பயன் அப்படின்னு தெரியணும்ல. நம்ம இதை உச்சியிலேருந்தே நம்ம வரலாம். முதல் கட்டமாக நம்ம தலையில் ஈறு பேனு பொடுகு ப்ராப்பராக தேய்ச்சி குளித்தோம்னா இதெல்லாம் போயிடும். ஈறு தேனு பொடுகு அரிப்பு எந்த தொந்தரவுமே இருக்காது. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கண் எரிச்சல், கண்ணுலேருந்து நீர் வடிகிறது, கிட்ட பார்வை தூர பார்வை, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டே வந்து ஸ்க்ரீன் டைம்லாம் கம்மி பண்ணிங்கன்னா கண்டிப்பாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் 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 கொஞ்சமாக உடம்பு மாறி கண்ணுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சூடுனால, அதிகப்படியான சூடுனால வர்ற சைனஸ் அது நல்லா குறையும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுனால தைராய்டு வரும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு நல்லா அல்கலைன் மோடுக்கு போய் உடம்போட சூடு குறைஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தைராய்டுலேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு. நீங்கள் என்ன மாத்திரை மருந்து எடுத்தாலும் எண்ணெய் குளியல் எடுத்தீங்கன்னா அதோட ரிசல்ட்டு இன்னும் வேகப்படுத்தும். ஸோ இது மாதிரி வந்து நல்ல சரியான பதத்தில் எண்ணெய் தேய்ச்சி சரியான முறையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சளியும் வெளியே வரும், சளி சேராது, சளியும் நல்லா வெளியே வரும். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பசி வந்து நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா இருக்கும், உடம்புல உள்ள ஜாயிண்ட் பெயின் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், ஸ்கின் எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல. இப்போ முக்கியமான இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, எண்ணெய் குளியலுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எண்ணெய் குளியலுக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டு நீங்கள் நல்லபடியாக நல்லா தூங்கியிருக்கணும். அதே மாதிரி முதல் நாள் இரவு வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு பகலில் தூக்கத்தை ரொம்ப ஜாஸ்தியாக தந்துடும். சும்மாவே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா தூக்கம் பயங்கரமாக வரும். அதனால் முதல் நாள் இரவு தூங்காதவங்க எண்ணெய் தேய்க்க வேணாம். முதல் நாள் இரவு மது அருந்தி இருக்கவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேணாம். காய்ச்சல் ரொம்ப அதிகமான சளி இருக்கவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேணாம். இவங்கெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க தகுதி இல்லாதவர். அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, எண்ணெய் தேய்ச்ச பிறகு தான் போய் பிள்ளைகளை போய் ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறது. அந்த ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறோம்னா கத்துவோம், சாப்பிட்டியா வசிட்டியா என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த மாதிரி நிறைய ஹரிபரியான ஒர்க்கு எண்ணெயை தேய்ச்சிட்டு போய் பண்ணக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சிட்டு போய் பல்லு விளக்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு இடத்துல பொறுமையாக உட்காந்து உடம்புல எண்ணெயை ஊற விடணும். அப்போ போயிட்டு இந்த மாதிரி ஹரிபரி ஒர்க்கு தேவையில்லாத ஒர்க்லாம் பண்ணக்கூடாது. ஸோ எண்ணெய் தேய்ச்சோம்னா ஒரு ஓரமாக உட்காந்து அந்த எண்ணெயை உடம்புல ஒரு 25 நிமிஷம் தானே, ஒரு 25 நிமிஷம் ஒரு ஓரமாக உட்காந்தீங்கன்னா நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் குளிங்க. இப்போ நல்லபடியாக எண்ணெய் முடிச்சிட்டிங்க. அதுக்கடுத்து எண்ணெய் குளியலுக்கு பண்ணி முடித்த பிறகு அடுத்து என்ன செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல. எண்ணெய் குளியல் முடித்த பிறகு அன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி பகலில் தூங்கிடக்கூடாது. அன்னைக்கு மாமிசம் ஓவராக சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஓவராக வந்து ரொம்ப சில்லுன்னு ஒரு ஐட்டம் அந்த மாதிரி பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு மிதமான சாப்பாடு. அவர் எங்கேயும் வெளியே போகாமல், ரொம்ப வெயிலனா வெளியே போகாமல் ஒரு என்னைக்கு ஓய்வாக இருக்கீங்களோ அன்னைக்கு எண்ணெய் குளியல் எடுங்க. அப்போ தான் உங்கள் உடம்பு வந்து திரும்பி வந்து புத்துணர்ச்சி பெறும். ஸோ அன்னைக்கு போயிட்டு நம்ம ஹரிபரியான எந்த ஒர்க்கோ எந்த ஒரு இதுவும் வச்சுக்கக்கூடாது. இப்போ எல்லா விஷயம் பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டு விஷயம் மட்டும் முக்கியமான விஷயம். அதில் முக்கியமான எந்த நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது வந்து ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனும் சனியும் ரொம்ப உகந்த நாள், பெண்ணுக்கு செவ்வாய் வெள்ளி உகந்த நாள். இந்த ரெண்டு நாளில், ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வேலைக்கு போகிறனால உங்களால் இந்த நாளில் முடியலைன்னா நீங்களும் சனிக்கிழமையை பயன்படுத்திக்கலாம். ஸோ பெண்களுக்கு மட்டும் 3 நாள் வரும். ஆண்களுக்கு புதன் மற்றும் சனி. பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி. அன்னைக்கு உங்களால் முடியலைன்னா நீங்களும் சனிக்கிழமை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் என்னைக்கு தேய்க்கணுங்கிற விதி. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நாகரிகம் வந்து ரொம்ப தொழில்நுட்பத்தில் நம்ம அதிகமாக வளர்ந்து போயிட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து கைபேசியோ கணினி இல்லாத ஒரு மடிக்கணினி இல்லாமல் ரொம்ப பேர் இல்லை. இன்றைக்கி 90% பேர் வந்து இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் என்ன குளியல் எடுக்கணும் ஏங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து கதிர் வீச்சு சம்மந்தப்பட்ட துறை இதில் இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து அதிகமான கதிர்வீச்சுக்கு ஆட்படும். இப்போ உங்களை அறியாமலேயே உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, நான் டாக்டர்கிட்ட போயிட்டேன், நான் என்னென்னமோ சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா தான் குளிக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இந்த ஹீட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னு. ஓவராக ரேடியேஷன் நம்ம உடம்பை தாக்கும் போது அது வந்து எக்ஸ்ரேல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டலாம், இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு கதிர்வீச்சு சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே இந்த ஹீட் வந்து உடம்புல அப்நார்மலாக இருந்துகிட்டு இருக்கும். அவங்களும் நான் நல்லா தான் தூங்குறேன், ஆனால் என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஹீட் ரொம்ப அப்நார்மலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எண்ணெய் குளியல் எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போன அந்த ரேடியேஷனால் வந்த ஹீட்டு திரும்பி வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் தரும். நீங்கள் எண்ணெய் குளியல் எடுத்து பாருங்கள், நான் சொன்னதை விட இன்னும் நிறைய பலன்கள் நீங்கள் உணர்வீங்க. எண்ணெய் குளியலை பற்றி இன்றைக்கி நிறைய விஷயம் பார்த்தோம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோட பகிர நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இன்னும் நிறைய விஷயம் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம செம்மண் பாரம்பரிய மருத்துவ யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.